ஹசன், மேலப்பாளையம். நான் கேள்வி என்னென்னா, ஜக்காத்து தொடர்பாட்டு. இப்போது பொதுவாக ஜக்காத்துன்றது கடமை, நம்மளுடைய தேவைகள் போவா அல்லது வந்து நம்முடைய ஒவ்வொரு மாத வருமானத்துலையும் ஜக்காத்துக்கான செலவையும் நாம் சேர்த்துக்கணுமா? மாதமோ தின வருமானமோ அதில் ஜக்காத்துக்குன்னு ஒரு செலவை செலவினமாக அதை சேர்த்துக்கணுமான்றது என்னுடைய கேள்வி.
சகோதரவங்க ஜக்காத் சம்பந்தமாக கேட்குறாங்க. கேள்வி என்னென்னா, இப்போ நம்ம ஜக்காத்து அல்லாஹ் நம்ம கடமையாக்கியிருக்கிறான். நம்ம சம்பாத்தியத்தில் செலவு போக எஞ்சியவற்றுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா அல்லது சம்பாத்தியம் முழுமைக்கும் ஜக்காத்து கொடுக்கணுமா? இதுதான் கேள்வி. இப்போ ஒருத்தர் மாதம் மாதம் சம்பளம் பெறுகிறார். இப்போ மாதம் தன்னுடைய செலவு இருக்கும்ல, அவருக்கு சம்பளம் அவர் பெறுகிறார், செலவும் இருக்குது. செலவு போக எஞ்சியவற்றில் எது மிஞ்சுதோ அதில் அவர் ஜக்காத்து கொடுக்கணுமா? அல்லது ஒருவர் டெய்லி சம்பாத்தியம் பெறுகிறார், டெய்லி அவருக்கு செலவு இருக்குது, செலவு போக எஞ்சியவற்றுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா அல்லது அவருடைய வருமானம் என்னவோ அந்த வரவுக்கு அவர் ஜக்காத்து கொடுக்கணுமா? இதுதான் கேள்வி. இந்த செலவு போக எஞ்சியவற்றுக்கு ஜக்காத்துன்னு சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லலை. ஒரு விஷயத்தை நாம் சொல்வதாக இருந்தால் அது குர்ஆனில் இருக்கணும், அல்லது ரசூல்லா நமக்கு அதை சொல்லி தந்திருக்கணும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஜக்காத்து தொடர்பில் நமக்கு சொன்னது என்னவோ அதை அப்படியே நாம் நிறைவேற்றணும். ரசூல்லா நமக்கு சொன்னது என்ன? நம்ம நம்முடைய சொத்துக்களுக்கு ஜக்காத்துன்னாங்க. நம்முடைய அம்வால், நம் நமக்கு உரிமையான சொத்துக்களுக்கு ஜக்காத். நபி நாயகம் சொல்லும் பொழுது இன்னல்லாஹ கதிஃப் தரதஃபி அம்வாலிக்கும் சதக்கத்தன், அல்லாஹ் உங்களுடைய பொருளாதாரத்தில் சதக்காவை ஜக்காத்தை கடமையாக்கியிருக்கிறான். ஜக்காத்தை அல்லாஹ் உங்களுடைய பொருளாதாரத்தில் கடமையாக்கியிருக்கிறான் என்று நபி நாயகம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம அம்வால், நம்முடைய சொத்துக்களில் ஜக்காத்து கடமைனா நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ அதான் நம்முடைய அம்வால். இப்போ மாதம் ஒருவர் இரு இருபதனாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார், அது அவருடைய சொத்து. அந்த சொத்தில் அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்கிட்டான்னு அர்த்தம். செலவு போக எஞ்சியது இருபதனாயிரத்தில் அவருக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் செலவு இருக்கும், மிச்சம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் மிஞ்சும். அந்த ரெண்டாயிரத்தில் தான் ஜக்காத்துங்கிறது வராது. ரசூல்லா சொன்னது என்ன? உங்கள் அம்வால், உங்களுடைய சொத்துக்கள் என்னவோ அதற்கு அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்கியிருக்கிறான் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. குர்ஆன்லேயும் அப்படி தான் வருது. குர்ஆன்ல ரசூல்லாவுக்கு வந்து ஜக்காத்தை எடுங்கன்னு சொல்லும்பொழுது ஹுதுமின் அம்வாலிஹும் சதக்கத்தன், அவர்களுடைய அம்வால், அவர்களுடைய சொத்துக்களிலிருந்து நபியை நீங்கள் ஜக்காத்தை எடுங்கள், துத்தஹீருஹும் துசக்கீஹும், அதன் மூலம் அவர்களை தூய்மைப்படுத்துங்கள், ஜக்காத்தை எடுத்து தூய்மைப்படுத்துங்க என்று குர்ஆன் சொல்லுது. அப்போ ரசூல்லாவை போய் நீங்கள் ஜக்காத்தை எடுங்கன்னு சொல்லும் பொழுதும் செலவு போக மிச்சம் அவன் கையில் வச்சிருப்பானே அதுலேருந்து ஜக்காத்தை எடுங்கன்னு அல்லாஹ் சொல்லலை. பொதுவாக தான் அல்லாஹ் சொல்கிறான். ஹுதுமின் அம்வாலிஹும், அவர்களுடைய சொத்துக்களிலிருந்து ஜக்காத்தை எடுங்கள். அவங்க அவங்க என்ன கையில் வைத்திருக்கிறானோ அவனுடைய ஒட்டுமொத்த சொத்து என்னவோ அதுலேருந்து ஜக்காத்தை எடுங்க, இப்படின்னு தான் இருக்கிறது. அப்போ நீங்கள் ஜக்காத்து தொடர்பாக சொல்லப்பட்ட குர்ஆன் வசனங்களை பார்க்கும் பொழுது, ஜக்காத்து தொடர்பாக உள்ள ஹதீஸுகள், ரசூல்லா நமக்கு சொன்ன ஹதீஸுகளை பார்க்கும் பொழுது, ஒருவரின் வருவாய் என்னவோ அந்த வருவாய்க்கு ஜக்காத்.
வருவாயில் அவருடைய செலவையெல்லாம் கழித்தது போக மீதம் உள்ளவற்றுக்கு ஜக்காத் என்று ஹதீசுகளில் இல்லை, குரான்ல அப்படி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அப்படி சொல்லித் தரல. எது எதுக்கு ரசூல்லா ஜக்காத்து இல்லைன்னு சொன்னாங்களோ அதை நம்ம கழித்துக் கொள்ளலாம். இப்போ ரசூல்லாவுடைய காலகட்டத்தில் குறிப்பிட்ட சிலவற்றுக்கு ஜக்காத்து இல்லைன்னாங்க, அது ஜக்காத்து இல்லை, அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாதுன்னு ஆயிரும். அது அல்ல. இப்போ குதிரைக்கு ஜக்காத்து இல்லைன்னாங்க, குதிரைக்கு ஜக்காத்து இல்லைன்னா குதிரைக்கு இல்லை, அவ்வளவுதான். இப்போ நீங்கள் ரெண்டு குதிரை வச்சிருக்கிறீங்களா, குதிரைக்கு ஜக்காத்து இல்லை. அப்போ எதற்கு இல்லை என்று சொன்னார்களோ அதை மாத்திரம்தான் கழித்து கொள்ள வேண்டுமே ஒழிய செலவு போக எஞ்சியது எப்படி இப்போ குதிரைக்கு ஜக்காத்து இல்லை என்று ரசூல்லா எப்படி தெளிவாக சொன்னாங்களோ அது மாதிரி செலவு போக மிச்சம் உள்ளதுக்கு தான் ஜக்காத்துன்னு அதையும் ரசூல்லா சொல்லியிருப்பாங்க. உனக்குன்னு நிறைய செலவு இருக்கும், அது போக மிச்சம் உள்ளதுக்கு ஜக்காத்து கொடுன்னு ரசூல்லா சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லவே இல்லை. உங்கள் அம்மாளுக்கு ஜக்காத்து, உங்களுடைய சொத்துக்களுக்கு ஜக்காத்து கொடுங்க அப்படின்னாங்க. நீங்கள் விவசாயத்தினுடைய ஜக்காத்தை பார்த்தாலும் குர்ஆன்ல அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறான். விவசாய நிலங்களுக்கும் ஜக்காத்து இருக்கிறது. அதில் மழை நீரால் அந்த நிலம் வந்து ப விவசாயம் செய்யப்பட்டிருந்து அதுக்கு ஒரு எண்ணிக்கையிலையும், இவர் செலவு செய்து பொருளாதாரத்தை செலவு செய்து வந்து விவசாயம் பண்ணியிருந்தால் அதுக்கு ஒரு கணக்கிலையும் ஜக்காத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒட்டுமொத்த ஜக்காத்துலையுமே அல்லாஹ் எப்படி ஜக்காத்தை சொல்லிடுறான்? வஆத்து ஹக்கஹு யௌம ஹஸாதிஹி, அறுவடை நாளில் அதற்குரிய ஜக்காத்தை வழங்கி விடுங்கள். இப்படிதான் குர்ஆன்ல இருக்கு. அறுவடை பண்ணு பண்ணும் பொழுது என்ன அறுவடை இருக்கிறதோ மொத்த மகசூல் என்னவோ அதுக்கு ஜக்காத்து கொடுங்க, இப்படிதான் குர்ஆன்ல இருக்கே ஒழிய அறுவடை பண்ற நாளில் உங்களுடைய செலவு போக எஞ்சியவற்றை கணக்கு செய்து அதுலேருந்து ஜக்காத்து கொடுங்கள்லாம் இல்லை. அறுவடை நாளில் அதற்குரிய ஹக்கை கொடுத்து விடுங்கள். வஆத்து ஹக்கஹு யௌம ஹஸாதிஹி, அறுவடை நாளில் அதற்குரிய ஜக்காத்தை வழங்கி விடுங்கள். அப்போ அறுவடை நாளில் ஒருத்தர் அறுநூறு கிலோ ஆயிரம் கிலோ மகசூல் பார்க்குறாரு, ஆயிரம் கிலோவில் ரெண்டரை ச பெர்சன்டேஜ் என்னவோ அது ஜக்காத்து கொடுத்துடணும். இதுதான் கணக்கே தவிர செலவு போக மீதம் உள்ளது அப்படிங்கிறது கிடையாது. இது ஒரு விஷயமா மார்க்கத்தில் அப்படி சொல்லப்படவில்லை என்பதை ஒரு விஷயமா நம்ம தெரிந்து கொள்ளணும். ரெண்டாவது, இப்போ செலவு போக மிச்சம் உள்ளதுன்னு சொன்னோம்னா அதை நம்ம வரையறையும் பண்ண இயலாது. ஒரு தெளிவான ஒரு வரையறைக்குள்ளேயும் நம்ம வர மார்க்கத்தில் அப்படி இல்லைங்கிறது முதல் விஷயம். குர்ஆன் அப்படி சொல்லியிருந்தால் அதை பற்றி பேசலாம், ரசுல்லா அப்படி சொல்லியிருந்தால் அதை பற்றி பேசலாம். குர்ஆன்ல அப்படி இல்லை, ரசுல்லாவும் அப்படி சொல்லலை. இது போக இப்போ செலவு போக மீதம் உள்ளவற்றுக்கு ஜக்காத்துன்னு சொன்னோம்னா இப்போ ஒவ்வொருவரும் அவருடைய செலவை எப்படி கணக்கீடு செய்வதுன்னு ஒன்று வரும். உதாரணமாக நம்மளை விட்டுருங்க, அம்பானி இருப்பான். அவன் ஒரு ம ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறான்னு வைங்க. செலவு அவனுக்கு எவ்வளோ இருக்கும்? அவன் செலவு பண்ணுவான், கல்யாணத்துக்கு மட்டுமே எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறான்? கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கிறான். அந்த ஐயாயிரம் கோடி செலவே அவன் வருமானத்தில் ஜீரோ பாயிண்ட் ரெண்டு அப்படிங்கிறாங்க. ஒட்டுமொத்த வருமானத்தில் ஒரு சதவீதம் கூட கிடையாது. ஒட்டுமொத்த அவனுடைய சொத்தில் ஒரு சதவீதம் கூட இல்லையா, ஜீரோ பாயிண்ட் டூ அவ்வளோதான் அவன் கல்யாணத்துக்கு செலவு பண்ணியிருக்கிறான். சரி, ஜீரோ பாயிண்ட் டூ தான் செலவு பண்ணியிருக்கிறான், எவ்வளோப்பா செலவு பண்ணியிருக்கிறான் பார்த்தா ஐயாயிரம் கோடியான். ஐயாயிரம் கோடி கல்யாணத்துக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. மாப்பிள்ளை தோழர்களாக வந்தவங்களுக்கெல்லாம் ரெண்டு கோடி வாட்சி. யார் யாரெல்லாம் மாப்பிள்ளை நண்பர்களாக வந்தாங்களோ அவங்களுக்குலாம் என்ன ரெண்டு கோடி வாட்ச். இருபது பேர் வந்தாங்கன்னா இருபது பேருக்கு ரெண்டு கோடி ரூபா வாட்ச். அப்படின்னா ஐயாயிரம் கோடி செலவு வரத்தான் செய்யும். அதை பார்த்துட்டு ஃபேஸ்புக்கில் நம்ம ஆட்களும் பேசாமல் அம்பானி மகனுக்கு நம்ம மாப்பிள்ளை தோழனா போனோம் இல்லையே, போயிருந்தோம்னா வரும்போது ஒரு ரெண்டு கோடி ரூபா வாட்சோடு வந்திருக்கலாமே இப்படின்னு நீங்கள் ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன செலவு போக எஞ்சியதுன்னு சொன்னால் அப்போ அந்த ஐயாயிரம் கோடிக்கு சக்காத்து இல்லைன்னு ஆகுமா இல்லையா? செலவு போக மீதம் உள்ளவற்றுக்கு தான் சக்காத்துன்னா அந்த செலவு எப்படி வரையறுப்பது? ஒவ்வொருத்தவங்க அவங்க சக்திக்கு உட்பட்டுல செலவு பண்ணுவாங்க. அவன் ஐயாயிரம் கோடி செலவு பண்ணுவான், ஒருத்தர் ஐநூறு கோடி செலவு பண்ணுவார், இன்னொருத்தர் ஐம்பது கோடி பண்ணுவார், இன்னொருத்தர் அஞ்சு கோடி பண்ணுவார். இப்போ ஒவ்வொருவரும் தங் என்னுடைய சக்தி இது முடியும் என்று சொல்லி பொருளாதாரத்தை செலவு செய்தால் அவ்வளோ பெரிய பொருளாதாரத்திற்கு ஜக்காத்துங்கிற தத்துவமே இல்லாமல் போயிடும். அப்போ அம்பானி செலவு பண்ண ஐயாயிரம் கோடிக்கு ஜக்காத்து இல்லை, ஏன் நான் செலவு பண்ணிட்டேன்ல, இந்த இப்படி இப்படி ஊதாரித்தனமாக செலவு பண்ணது, செலவு பண்ணிட்டு அதுக்கு ஜக்காத்து இல்லை இப்படின்னு சொல்லிடுவார். அப்போ இந்த செலவு போக ஜக்காத்துங்கிறதுக்கு மார்க்கத்தில் ஆதாரம் இல்லை, அதை நம்ம வரையறுக்கவும் இயலாது. இப்போ உதாரணமாக வாகனத்துக்கு ஜக்காத்து இல்லைன்னு வைங்களேன், ஒருவர் சாதாரணமாக வாகனத்தை எடுப்பார், ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு பைக் எடுப்பார், இன்னொருத்தர் ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு பைக் எடுப்பார், இன்னொருத்தர் ஒரு லட்ச ரூபாய்க்கு பைக் எடுப்பார். இப்போ உள்ள பசங்கள்லாம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு பைக், குதிரை மாதிரி ஒரு பைக் எடுக்கிறாங்க இல்லை, பின்னால் ஏறி உட்கார்றதா இருந்தால் ஏணிப்படி வச்சு தான் ஏறி உட்காரணும், அது மாதிரி பைக் எடுப்பாங்க. இன்னும் சில பேர் அஞ்சு லட்ச ரூபாய் பைக் எடுப்பாங்க. இன்னும் கூடுதலாக எனக்கு கார் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கார் எடுப்பாங்க. இது அதுவே பெரிய அம்பானி மாதிரியான அதானி மாதிரியான பணக்காரர்களாக இருந்தால், பெரும் முதலாளிகளாக இருந்தால் தனி விமானம், அது அவங்க செலவு. நமக்கு எப்படி பைக்கு எடுக்கிறோமோ அது மாதிரி அவனுக்கு என்ன ஒரு ஐநூறு கோடிக்கு ஒரு ஃப்ளைட்டு நான் ஒரு ஜெட்டு ஒன்று எடுத்துருக்கிறேன், ஐநூறு கோடி செலவு, அந்த ஐநூறு கோடிக்கு சக்காத்து இல்லைன்றுவான். நம்ம பைக் எடுத்ததுக்கு சக்காத்து இல்லைன்னு கழிச்சோம்னா அவங்க எதுக்கு சக்காத்து இல்லைன்னு கழிப்பாங்க? ஐநூறு கோடிக்கு நான் இப்போ நேற்று போன மாதம் நேற்று ஒரு செலவாகி போச்சு, என்னப்பா செலவு, ஐநூறு கோடிக்கு ஒரு ஜெட் எடுத்தோம், அதனால் அந்த ஐநூறு கோடி சக்காத்துலேருந்து கழிச்சிருங்கன்றுவாங்க. அப்போ பாருங்க, ஜக்காத்துங்கிற அந்த தத்துவமே இல்லாமல் போயிடும். அப்போ ஜக்காத் என்கிற இந்த அம்சத்தை பொறுத்தவரை ஒருவருக்கு எண்பத்தி அஞ்சு கிராம் தங்கம் அல்லது அதற்கு நிகரான சொத்து மதிப்பு இருந்தால் அவர் ஜக்காத்து கொடுக்குற தகுதிக்கு வந்து விடுறாரு. அவர் அதற்கு பிறகு அவருடைய ஒட்டுமொத்த வருமானத்திற்கும் கணக்கு பண்ணி நூற்றுக்கு ரெண்டரை, நூறுரூவா இருந்தால் ரெண்டாயிரம் ரூபா, வெறும் ரெண்டரை சதவீதம் தான் மார்க்கம் ஜக்காத்துன்னு சொல்லி சொல்லுது. இதில் அவருடைய ஒட்டுமொத்த வருவாய்க்கும் தான் ஜக்காத்து கொடுக்க வேண்டுமே ஒழிய செலவு போக எஞ்சியவற்றுக்கு ஜக்காத்துங்கிற கான்செப்ட் இஸ்லாத்தில் இல்லை. இது ஒரு விஷயம். கூடுதலாக இன்னொன்று நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படி சொல்லும்போது சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, பாப்ப எல்லாத்துக்கும் கணக்கு பண்ணி ஜக்காத்து கொடுத்தா அப்போ என்ன ஆகும், நம்ம சொத்து ஃபுல்லாக போயிருமே அப்படின்னு நம்ம சில பேர் நினைப்பாங்க. அப்படி கிடையாது. அப்படி நினைக்கிறதுக்கு என்ன காரணம், அவங்க மார்க்கத்தில் இல்லாத ஒரு அம்சத்தை தங்கள் மீது விதித்து கொண்டதால். மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் ஒரு பொருளுக்கு ஒரு தடவை தான் ஜக்காத். இப்போ நாம் இன்னைக்கு ஒரு ஃபோன் வாங்கியிருக்கிறோம், பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் வாங்கியிருக்கிறேன், ஜக்காத்து கொடுக்குற தகுதியில் நான் இருக்கிறேன் என்றால் இந்த பத்தாயிரத்துக்கு இந்த செல்போனுக்கு ரெண்டரை சதவீதம் ஒரு தடவை கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு நான் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
வாழ்நாள் முழுக்க இந்த பொருளுக்கு ஜக்காத்து தேவையில்லை. ஒருவர் ஒரு முறை நகை வாங்குகிறார், அந்த நகைக்கு ஒரு பத்து பவுன் நகை வாங்குறார், அந்த நகைக்கு ஒரு முறை தான் ஜக்காத். அதற்கு பிறகு அவர் கொடுத்த அந்த பொருளுக்கு மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அப்படி மார்க்கம் சொல்லலை. அப்போ முஸ்லீம் சமூகத்தில் ஜக்காத்துனால என்னன்னா வருஷம் வருஷம் கொடுக்கணும், அவருடைய ஒட்டுமொத்த சொத்துக்கும் வருடா வருடம் இரண்டரை சதவீதம் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. ஒரு பொருளுக்கு ஒரு முறை கொடுத்தால் போதுமானது. இப்போ எனக்கு ஒரு லட்ச ரூபா கைக்கு வருது, இன்னைக்கு கைக்கு வருதுன்னா இந்த ஒரு லட்சத்துக்கு ரெண்டரை சதவீதம் எனக்கு ஜக்காத்து கடமை, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நான் கொடுத்துடணும், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இந்த ஒரு லட்சம் என் கையில் எத்தனை வருஷம் இருந்தாலும், பத்து வருஷம் இருந்தாலும் சரி, இருபது வருஷம் இருந்தாலும் சரி, இந்த ஒரு லட்சத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரு லட்சம் மூலம் நான் ஏதேனும் லாபம் அடைந்தால் அந்த லாபத்துக்கு மட்டும் நான் ஜக்காத்து கொடுக்கணும். ஒரு லட்ச ரூபாய் ஒரு பிஸ்னஸில் போடுறேன், மாதம் மாதம் எனக்கு அதில் ஒரு ரெண்டு ரூபா வருது, ரெண்டாயிரம் ரூபா வருது, அல்லது ஒரு மூவாயிரம் ரூபா வருது. அந்த ரெண்டாயிரம் அல்லது மூவாயிரம் அதன் மூலம் எனக்கு என்ன லாபம் வருகிறதோ அந்த லாபத்துக்கு நான் கொடுத்தா போதுமானது. அது அல்லாமல் அந்த மூலத்துக்கு, அடிப்படையான மூல சொத்துக்கு திரும்ப திரும்ப நான் கொடுக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அப்போ இதை நாம் விளங்கிக் கொள்ளணும். வருமானத்து முழுமைக்கும் தான் ஜக்காத்து கொடுக்க வேண்டுமே ஒழிய செலவு போக எஞ்சியவற்றுக்கு ஜக்காத் என்கிற அடிப்படை இஸ்லாத்தில் சொல்லப்படவில்லை. இது புரிஞ்சுக்கணும்.
الله أكبر الله أكبر.